ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா? ஒரு அழகான இயற்கை எழில்மிகு காடுங்க. அந்த காட்டில் தொடர்ந்து 7 நாளைக்கு மேலே மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. இப்படி மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால அங்கே இருக்கிற சின்ன குட்டைகளெல்லாம் நிறைய தண்ணி நிரம்பி இருக்குங்க. அந்த தண்ணிக்குள்ளே நிறைய தவளைங்களோட லார்வாக்கள் எல்லாமே குட்டி தவளைகளாக நல்லா வளர்ச்சி அடைஞ்சு இரை தேடுறதுக்கு தயாராக இருக்குதுங்க. அப்போது குளத்துக்கு பக்கத்தில் அந்த மரத்தோட உச்சியில் நிறைய பூச்சிங்க சுற்றிட்டு இருந்ததுங்க. அதை பார்த்த தவளைங்களுக்கு ரொம்ப ஆனந்தம். ஏன்னா ஒரு வாரமாக பெஞ்ச மழையில் அவங்களுக்கு சாப்பிட பூச்சியே கிடைக்கல. ரொம்ப மகிழ்ச்சியாக எல்லா குட்டி தவளைங்களும் மரத்தை நோக்கி வேகமாக போச்சுங்க. அப்போது அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு கழுதை கூட்டம் புல்லுங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்துகிட்டு இருந்துச்சுங்க. அந்த தவளை கூட்டம் வேகமாக மரத்தை நோக்கி வரதை பார்த்துட்டு அதுங்கக்கிட்ட இந்த கழுதைங்களாம் சொல்லுச்சுங்க, எங்கே போகிறீங்க? மரத்துலையா ஏற போகிறீங்க? உங்களாலலாம் ஏற முடியாதுங்க. நாங்கள் உங்களை விட வயசுலேயும் உருவத்துலேயும் பெரியவங்க. எங்களாலேயே அந்த மரத்தோட கிளைகளில் இருக்க பழத்தை சாப்பிட பல தடவை முயற்சி பண்ணியும் ஏற முடியலை. அது மட்டும் இல்லாமல் அப்படி முயற்சி பண்ண என்னோட ஒரு நண்பனுக்கு காலில் அடிபட்டு ஒரு வாரம் ஆகியும் இன்னும் சரியாகவே ஆகலை. இப்படி கழுதைங்கெல்லாம் சொல்கிறத கேட்ட தவளைங்க எல்லாமே பாதியிலே நின்றுச்சுங்களாங்க. அவங்க தங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்களாம், ஆமாங்க கரெக்டு தான், நம்மளை விட பெரிய ஆள் அவங்க, அவங்களாலேயே ஏற முடியாதுங்கும்போது நம்மளாம் ரொம்ப சைஸில் சின்னதாக இருக்கோம், நம்மளாலலாம் அதிலலாம் ஏற முடியாது அப்படின்னு தங்களுக்குள்ளேயே பேசிக்கிடுச்சாங்க. அப்போம்போது தான் கவனிச்சாங்களாம், அவங்க கூட்டத்தில் இருந்த ஒரு தவளையை காணுமா. ஏன் அவங்க எல்லாரும் அந்த தவளையை தேடினாங்கன்னா, பாவம் அந்த தவளைக்கு காது கேட்காதாங்க. எல்லாரும் தேடி பார்த்துட்டு கடைசியாக மரத்தோட உச்சியை கவனிக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு, அந்த காது கேட்காத தவளை மரத்தோட உச்சியில் இருக்கிற பூச்சிங்களெல்லாம் வயிறார சாப்பிட்டுட்டு இருந்ததாங்க. அந்த தவளைக்கு காது கேட்காததுனால அது எங்கேயுமே நிற்காம மேலே போய்கிட்டே இருந்ததாங்க. அது நினச்சிச்சான் தன்னோட கூட்டம் எல்லாமே தன்னோட பின்னாடி தான் வந்துட்டுருக்கு அப்படின்னு நினச்சி வேகமாக மேலே ஏறிடுச்சாங்க. இப்படி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம ஒரு முயற்சி பண்ணுறதுக்கு போவோம். அப்போது சில பேர் நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் இந்த முயற்சியை பண்ணாதீங்க, இப்படி தான் உங்களை மாதிரி நான் அந்த விஷயத்தை பண்ணேன், ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அதிகமாக லாஸ் ஆயிடுச்சுன்னு. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அப்படி சொல்கிறவங்க உங்களை விட வயசில் பெரியவங்களாகவும் இருக்கலாம், உடல் வலிமை மிக்கவர்களாகவும் இருக்கலாங்க. ஆனால் அவங்களுக்கு தோல்வி ஏற்பட்ட மாதிரி நமக்கும் தோல்வி ஏற்படணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லைங்க. உங்களோட மன வலிமை அவங்களோட மன வலிமையை விட அதிகமாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் பண்ணுற விஷயத்தில் 100% வெற்றி கிடைக்குங்க. நம்புங்க.
அந்த தவளையோட நோக்கம் பசியில் இருக்கிற தனக்கு அங்கே மரத்தோட உச்சிக்கு போனால் கண்டிப்பாக உணவு கிடைக்குங்கிறது. அதோட நோக்கம் ரொம்ப ஆழமாகவும் தீர்க்கமாகவும் இருந்ததுனால சுற்றி இருந்த கழுதைங்க பேசுனதை கவனிக்கவும் இல்லை, தன் கூட யாராவது வர்றாங்களான்னு திரும்பி பார்க்கவும் இல்லைங்க. அதுபோல் நம்ம மனசுக்குள்ளேயும் ஒரு நோக்கம் கண்டிப்பாக இருக்குங்க. அதை செய்யணுங்கிற ஆர்வமும் இருக்கும். அப்படி ஆர்வம் இருக்கிற பட்சத்தில் தைரியமாக முதல் அடி எடுத்து வைங்க. யாருடைய கருத்துக்கும் செவி சாய்க்காதீங்க. சிம்பிளாக சொல்லணும்னா, எப்படி அந்த தவளைங்க கழுதைங்க பேச்சை கேட்கலையோ அதே மாதிரி நீங்களும் இருங்க. தைரியமாக முதல் அடியை எடுத்து வைங்க. உங்களுக்கான பாதை கண்டிப்பாக தெரியுங்க. அதில் உங்களுக்கு வெற்றியே கிடைக்குங்க. இவ்வளோ நேரம் நான் பேசுகிறத ரொம்ப பொறுமையாக கேட்ட உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. பாய்.